ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? கங்காக்கும் காவேரிக்கும் சரியான சண்டைங்க. இங்கே வந்து காவேரி கங்கா பேசுறதை பார்த்துட்டு நேராக அப்படியே இறங்கி வரும். அக்கா, இப்போ எனக்கு உனக்கு என்ன தான் பிரச்சனை? இப்போ விஜய் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? வேணும்னா நாங்கள் தனி கொடுத்தனமோ போயிட்டோமான்னும் போது, ஐயோ அது உங்களோட இஷ்டம்னும் போது, என்னக்கா என்னவோ விஜய் எதுவுமே இல்லாத வந்து இங்கே வந்து இருக்கிற போது அவரை பார்த்து நீ ரொம்ப இன்சலாக பேசுகிற மாதிரி இருக்குது. அவருக்கு எல்லாமே இருக்குக்கா. தூக்கி வளர்த்த சித்தியும் தாத்தா பாட்டியும் விட்டு வந்திருக்கிறாருன்னா அது யாருக்கோசரம்? எனக்கும் என் குழந்தைக்கோசரமே வந்திருக்கிறாருக்கா. அவரோட நிலமை சரியில்லைன்னு அதால் வந்து இங்கே தங்கி இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு நீ என்னவோ கேலி கிண்டலாக பேசுகிற. அம்மா நான் எதுவும் பேச, அப்போ நீ பேசாததான் இப்போ நான் சண்டைக்கு உங்ககிட்ட நேராக வந்துட்டேனா போது அதுக்கு பாட்டி வந்து சொல்லுவாங்க, என்னடி கங்கா, இதே உன் வீட்டுக்கார தப்பாக பேசியிருந்தா அப்போ காவேரி வந்திருக்க மாட்டாளா? அவன் வீட்டுக்காரனை நீ பேசுகிற வச்சு தானடி பாவம் வந்து பேசுகிறா, போம்மா அந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதம்மா போது இங்கே காவேரியோட அம்மா சொல்லுவாங்க, எனக்கு என்ன ஒன்றுமே புரியலையே, அந்த தம்பி வந்து ஒரு 4 நாள் இருந்ததுக்கு இவ என்ன இவ்வளோ கோவப்படுறாளே போது, ஆமாம் உனக்கு என்னவோ 4 நாள் சொல்கிற, இதே மாதிரி என் வீட்டுக்காரன் நீ என்னைக்காவது பார்த்துருக்கிறியா போது, அடி பாவி, ஏன்டி அவனை நான் அப்படி பார்த்துக்கணும், அவன் இந்த வீட்டோட பையன்டி, வரவங்களை அவன் தாண்டி பார்க்கணும், உங்களை நல்லது கெட்டதெல்லாம் குமரன் தாண்டி எடுத்து போட்டு செய்யணும். ஆமாம் என் வீட்டுக்காரர் மட்டும் இழிச்ச வாயி, ஆனால் வரவங்களுக்கெல்லாம் நீங்கள் ராஜா மாதிரி வச்சுப்பீங்கன்னும் போது, என்ன கங்கா நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே போதுமா, அக்காவுக்கு ஏதோ ஆயிட்டு இருக்குமா, அதால் தான் இப்படியெல்லாம். ஆமாம் நான் பைத்தியம், அதால் தான் வந்து இப்போ உங்ககிட்டலாம் நான் பேசின்னு இருக்கிறேன்னும் போது, கங்கா நீ தயவு செய்து கிளம்பி போறியான்ட்டு காவேரியோட அம்மா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்கங்க. கண்ணை.